விசுவாசம் வசனத்திலிருந்து வருகிற ஒரு வெளிச்சமாக, அறிவாக இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன் இல்லையா, நீங்கள் ஒன்று விசுவாசிக்கிறீங்க இல்லையா, அந்த நம்முடைய விசுவாசத்தோட அஸ்திபாரம் எதுவென்றால் தேவனுடைய வசனத்திலிருந்து உண்டான ஒரு அறிவு, தேவனுடைய வசனத்திலிருந்து உண்டான ஒரு வெளிப்பாடு அல்லது வெளிச்சம், லைட். அதுதான் என்னுடைய விசுவாசத்தின் அஸ்திபாரமாக இருக்கிறது. அப்போ சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நான் விசுவாசிப்பேன். ஒரு உதாரணம் நான் சொல்கிறேனே, நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். பழைய ஏற்பாட்டு கால காலத்தில் நம்ம அந்த சம்பவம் வந்து ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் வருகிறது. அதில் வந்து எலிசா தீர்க்கதரிசி வந்து சீரியா ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக திட்டம் போடும்போதெல்லாம் அந்த திட்டத்தை வெளிப்படுத்திடுறார். இப்போ சீரிய ராஜா யோசிக்கிறான், எப்படி இவனுக்கு நான் எங்கே எந்த ஸ்தலத்தில் பாளையம் போடணும், எங்கேருந்து யுத்தம் பண்ணணும்னு திட்டம் போட்டால் தெரிஞ்சிருதே அப்படின்னு தெரிஞ்ச சொன்ன உடனே அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, அங்கே இஸ்ரவேலில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர் வந்து நீர் வந்து உன்னுடைய வீட்டில் பெட்ல இருந்து பேசுறத கூட கேட்டு, பெட்ரூம்ல இருந்து பேசுறத கூட கேட்டு சொல்லிடுவார் அப்படின்னு சொன்னவொடனே, அப்போ ஒன்று பண்ணு, முதல்ல அந்த தீர்க்கதரிசியை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறான். சரியா? அப்போ குதிரைகளையும் ரதங்களையும் அனுப்புகிறாங்க. எலிசாவின் வீட்டை சுற்றி என்ன செய்கிறாங்க, அந்த மலையில் வந்து சூழ்ந்து நிற்கிறாங்க படை வீரர்கள் எல்லாருமே. அன்னைக்கு அதிகாலமே எலிசாவுடைய வேலைக்காரன் வீட்டை விட்டு வெளியே வந்தவனே பார்க்கும்போது அவ்வளவும் குதிரைகளும் ரதங்களும் சூழ்ந்து இருக்கிறது. அப்போ சொல்லுகிறான், ஐயோ ஆண்டவனே என்ன செய்வோம், ஐயோ என்ன செய்ய போகிறோம். வார்த்தையை பார்த்தீங்களா, ஐயோ என்ன செய்ய போகிறோம் அப்படி சொன்னோடனே எலிசா சொல்கிறாரு, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்ன்றார். பாருங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனால் எலிசா வாயிலிருந்து வார்த்தை வருது, பயப்படாதே, அவரோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிற அதிகன்றார். அவருடைய விசுவாசம் அது. ஆனால் கண்ணால் எதையும் பார்க்கல. அப்போ எப்படி அந்த விசுவாசம் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி நாலில் போட்டிருக்குது, கர்த்தருடைய தூதன் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை ரட்சிக்கிறான்னு பார்க்குறோம் இல்லையா. நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற வாழ்கிறோம், அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறாங்க தூதர்கள் எல்லாருமே நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுது பாருங்க, வார்த்தை சொல்லுது. அப்ப எலிசாவுக்கு ஒரு ஒரு விசுவாசம் இருக்குது, வசனத்திலிருந்து ஒரு வெளிப்பாடு இருக்குது. நான் தேவனுடைய மனுஷன், நான் தேவனுடைய ஊழியக்காரன், நான் தேவ நான் இன்றைக்கு நாம தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோம். அப்படியானால் திட்டமாகவே என்னை சூழ தூதர்கள் இருக்கிறார்கள். ஆமேன். என்னை காக்கும்படிக்கு தேவன் தூதர் அனுப்பி இருக்கிறாரு, என்னை சுற்றி இருக்கிறாங்க என்னை காக்கும்படிக்கு அப்படின்னு வசனம் சொல்லுது. அந்த வசனத்திலிருந்து வந்த அறிவு தான் விசுவாசமாக இருக்கிறது, அந்த வெளிச்சம் தான் விசுவாசமாக இருக்கிறது. அப்போ அவர் பயப்படுறாரு அந்த அந்த வேலைக்காரன். ஆனால் எலிசா சொல்கிறாரு, பயப்படாத, அவரோடு இருக்கிற பார்க்க நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த சூழ்நிலையில பார்த்தீங்களா, அதுதான் வந்து வசனத்திலிருந்து வந்த அறிவு தான் விசுவாசமாக இருக்கிறது. இப்போ அவர் ஜெபம் பண்றார். எலிசா வந்து அந்த வேலைக்காரனுக்காக, கர்த்தாவே இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொன்னவனே பாருங்க, அந்த மனுஷனுக்கு இதுக்கு முன்னாடி எலிசா வந்து வசனத்தின் வழியாக ஆவிக்குரிய மண்டலத்தை பார்த்தார். காணாத காணக்கூடாத மண்டலத்தை வசனத்தின் வழியாக பார்த்தார். ஆனால் இப்போ அந்த வேலைக்காரனுக்கு கர்த்தர் கண்ணை திறந்த உடனே அவன் அந்த சரீர பிரகாரமாக இருந்து கொண்டு ஆவிக்குரிய மண்டலத்தை பார்க்குறான். அங்கே போட்டிருக்குது, அக்னிமயமான குதிரை ரதங்களாலும் மலை நிறைந்திருக்கிறதை கண்டான். அந்த மலையை சுற்றிலும் இவங்க ஏற்கனவே குதிரை இருக்குது, மாம்சமான குதிரை. அங்கே ஸ்பிரிச்சுவலாக வந்து அக்னிமயமான குதிரை, அக்னிமயமான ரதங்கள் வந்து நிறைந்திருக்கிறதை கண்டான். இவன் வந்த இவன் கண்ணை திறந்த பிறகு அவன் வரல, அது ஏற்கனவே இருந்துச்சு அங்கே. அதை அப்படி ஆவிக்குரிய மண்டலத்தில் பார்க்கறதுக்கு முன்பாகவே எலிசா அறிந்திருந்தார். எலிசா எப்படி அறிந்ததான்னு கேட்டீங்கன்னா, விசுவாசம் வந்து எதன்படி கேட்டீங்கன்னா, கர்த்தர் வார்த்தையிலிருந்து அந்த அறிவு அவருக்கு இருந்தது. ஆமென். விசுவாசம் வசனத்திலிருந்து வருகிற ஒரு வெளிச்சமாக, அறிவாக இருக்கிறது. அது அது எப்போ வருதுன்னு கேட்டீங்கன்னா, நாம தேவனுடைய வசனத்தை நான் விசுவாசிக்கிறேனே, எதை விசுவாசிக்கிறேன், அந்த வசனத்திலிருந்து வருகிற வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த ஊழியம் பெருகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எதன் அடிப்படையில் விசுவாசிக்கிறேன்? எனக்கு நிறைய வசனம் தெரியும். ஆமென். இப்போ நீங்களும் விசுவாசிக்கிறீங்க, பிள்ளை உண்டாங்கன்னு விசுவாசிக்கிறீங்க. எதனால் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன செய்யும்? கர்த்தர் வசனம் தெரியும், அதன் அடிப்படையில் நீங்கள் நம்புறீங்க. ஆமென்.